பௌர்ணமி நாட்கள்ல சந்திரனுக்குரிய இந்த ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் நம்ம இருபத்தோரு முறை கூறணுமா? அது எப்பேற்பட்ட பௌர்ணமியாக இருந்தாலும் கூறலாமா? இதை நம்ம கூறுறதுனால அதிகப்படியான அளவுக்கு நமக்கு நன்மைகளானது தேடி வருமாம். அதுவும் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்கல, குழந்தை பாக்கியம் இன்னும் கிடைக்கவே இல்லை, திருமண யோகமானது ஏதாவது ஜாதக பொருத்தம் இல்லாமலும் தோஷங்கள் சம்பந்தப்பட்டதாகவும் இருந்து விலகி கொண்டே போகிறது என்று கூறுபவர்கள் பௌர்ணமி நாட்கள்ல இந்த செயலை செய்யலாம். அதுவும் இந்துக்கள் பௌர்ணமி நாட்கள்ல பௌர்ணமி வழிபாடு செய்வது என்பது மிகவும் ஒரு புனித விஷயமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த ஒரு நாளில் பௌர்ணமியில், அதாவது கோவிலில் வைத்தோ அல்லது இரவில் தூங்குவதற்கு முன்பாக எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த பௌர்ணமி நாளில் பௌர்ணமி நேரத்தில் எப்படியாவது இருபத்தோரு முறைகள் மட்டும் இந்த சந்திரனுக்குரிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தவறாமல் கூறி பாருங்கள். சந்திரனோட அருளும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதிகப்படியான அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் தேடி வரும். அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஒரு வரி மந்திரம் இதுதான். அது என்னன்னு காணும் முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக. இதுதான் அந்த சந்திரனுக்குரிய ஒரு வரி மந்திரம். பௌர்ணமி நாளில் நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கூறலாமாம். சந்திரனையோ அல்லது உங்களுடைய குலதெய்வத்தையோ நீங்கள் சென்றிருக்கின்ற கோவில்களுடைய சாமியையும் அந்த தெய்வத்தையும் நீங்கள் மனதார நினைத்து ஒரே ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு தியானம் செய்கின்ற நிலையில் அமர்ந்து கொண்டு இதனை மட்டும் கூறி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் கூறுங்கள். இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் அந்த செயலை செய்வதனால் கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதலும் கட்டாயமாக நிறைவேறுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கு. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டோட வாசப்படியில சந்திரனுக்குன்னு ஒரே ஒரு விளக்கை மட்டும் கிழக்கு திசை நோக்கி இரவு நேரத்துல நீங்க தூங்குவதற்கு முன்பாக ஏற்றி வைத்து தூங்கிவிடுங்கள். இதனை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியானது வந்து குவியுமாம். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த ஒரு காரியத்துல நீங்க காலை வச்சாலே அது உங்களுக்கு வெற்றியை தான் தேடி கொடுக்குமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கு. எனவே தவறாம நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள்னு அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து பௌர்ணமி நாட்கள்ல அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்க. ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கும் இருக்கட்டும். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.